வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, அழகான செம்பருத்தி பூத்திருக்கு பாருங்க. தாழ்பூ பாருங்க, இது ஒரு ஒயிட் கலர் தாழ்பூ, இது ஒரு ஆரஞ்சு கலரு. இப்படி கலர் கலராக தாழ்பூ வச்சுருக்கோம். போகன் வில்லான்னு சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்னென்னா ஒரு மூலிகையை பற்றி பார்ப்போம். பாருங்கள், இது பொடுதலை, பொடுதலைங்கிற மூலிகை. பொடுகெல்லாம் போக்கும், தலையும் முடி வளரும். தலைக்கு அரைச்சி தேய்ச்சோம்னா நல்லா முடி வளரும். பாருங்கள், இதுதான் பொடுதலை. பாருங்கள், குட்டி குட்டி பூவாக பூத்துருக்கு அழகாக. சின்ன சின்ன காய்கள் வந்திருக்கு. இந்த காய்களில் விதையாகி விழுந்து முளைக்கும். பாருங்கள், குட்டி குட்டி இலை, அதான் பொடுதலைம்பாங்க. பொடுசு பொடுசாக இருக்கிறதுனால பொடுதலைன்னு இதுக்கு பேர். பொடுகெல்லாம் போக்கும், தலைமுடியை நல்லா வளர்க்கும். இதனால் நம்ம என்ன செய்யலாம், இதை அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். பவுட்ராக்கி வச்சுக்கிட்டும் பேஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டும் பயன்படுத்தலாம். இதான் பொடுதலை. இது வளர்க்குறது ஈஸி. இது தானாக முளைச்சது தான், வளர்க்குறதும் ஈஸி. இந்த விதை விழுந்து முளைச்சிரும். ஒரு செடி வந்தாவே அப்படியே நிறையா வளர்ந்துரும். பாருங்கள், இதை அறுவடை செய்வோம் வாங்க. பாருங்கள், அந்த பொடுதலையை கட் பண்ணி கட் பண்ணி விட அப்படியே முளைச்சிக்கிடும். பாருங்கள், இவ்வளோ பொடுதலை நமக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி இதை நல்லா க்ளீன் பண்ணி அரைச்சி பேஸ்டாக்கி வச்சுக்கிட்டு பயன்படுத்தலாம். காய வச்சும் பொடியாக்கி வச்சுட்டும் பயன்படுத்தலாம். இப்படி பொடுதலையை வளர்க்குறது ஈஸி. அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Happy gardening. பாருங்கள், ஒரு பட்டர்ஃப்ளை பறந்துகிட்டே அலையுது, ஒரு எல்லோ பட்டர்ஃப்ளை. அது பிடிப்போன்னு பார்க்க கேமராவுக்கு இல்லாமல் ஓடிடுது படக்கு படக்குன்னு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.